அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தை அமாவாசை, எக்காரணத்தை கொண்டும் பெண்கள் இந்த 7 தவறுகளை செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னென்ன விஷயங்களை நாம செய்யக்கூடாது அமாவாசை அன்று, இந்த அமாவாசை அன்று என்னென்ன விஷயங்களை நாம செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே 3 அமாவாசை பெரிய அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. ஆடி மாதம், புரட்டாசி மாதம், தை மாதம், இந்த 3 மாதத்துல வரக்கூடிய அமாவாசை மிக பெரிய அமாவாசை. இந்த அமாவாசையில இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் இறந்திருப்பாங்க. அவங்க இறந்ததோட திதியோ நாட்களோ எதுவுமே தெரியாம இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், வருஷா வருஷம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த திதியை கொடுக்க மறந்துருவோம். அப்படி இருக்கிறவங்களும் சரி, இல்ல எங்க வீட்டுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா துர்மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இப்போ ஒருத்தர் இப்ப குடும்பத்துல பாத்தீங்கன்னா திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி இறந்துருவாங்க, சூசைட் பண்ணிப்பாங்க. இது மாதிரி துர்மரணங்கள் ஏற்பட்டிருக்குது அப்படின்னாலும் இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த 3 அமாவாசை நாட்கள்ல அவங்களுக்கு திதி கொடுக்கும் பொழுது அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப இந்த தை அமாவாசை அன்று மிகப்பெரிய விசேஷமான இந்த நாள்ல பெண்கள் செய்யக்கூடாத ஒரு 7 விஷயங்கள் இருக்கிறது. அந்த 7 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல உங்களுக்கு நான் தெளிவாக சொல்ல போறேன். இது பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக இந்த சின்ன தகவல். முதல்ல, பெண்கள் அமாவாசை அன்று கோலம் போடக்கூடாது. அமாவாசை அப்படின்னாலே அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை பார்ப்பதற்கு நம் வீட்டுக்கு வருவாங்க. அப்போ நாம கோலம் போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த கோலம் போட்டிருக்கிறது வந்து மகாலட்சுமிக்கு உகந்தது. அப்ப அந்த கோலத்தை தாண்டி அவங்களால நம்மளை பார்க்கிறதற்கு உள்ள வர முடியாது. அதனாலதான் ஒவ்வொரு அமாவாசை அன்றுமே கோலம் போடக்கூடாது. பொதுவாக அமாவாசை நாட்கள்ல உங்க வீடுகள்ல கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். கண்டிப்பா அதை யாருமே செய்யாதீங்க. அந்த ஒரு நாள் சும்மா நீங்க தண்ணி மட்டும் வாசல் கூட்டி தெளிச்சிட்டு கோலம் போடாம நீங்க அப்படியே விட்டுட வேண்டும். அதற்கு அப்புறம் பெண்கள் அன்றைய தினம் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிக்க கூடாது. பெண்கள் தலைக்கு குளிக்கலாம், ஆனா எண்ணெய் வச்சு நீங்க குளிப்பீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி செய்யக்கூடாது. பெண்கள் அப்படி குளிச்சிங்க அப்படின்னா வறுமைதான் ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம ஆண்கள் வந்து எண்ணெய் வைத்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு தர்ப்பணம் கொடுத்துட்டு அவங்க வந்து முன்னோர் வழிபாடு செய்யலாம். ஆனா நீங்க முன்னோர் வழிபாடெல்லாம் செய்யலாம், ஆனா எண்ணெய் வச்சு தலைக்கு குளிக்க கூடாது. ஷாம்பு தேய்க்கிறீங்களோ சீயக்காய் தேய்க்கிறீங்களோ, நீங்க எண்ணெய் யூஸ் பண்ணி தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறீங்களோ அது வேற. எண்ணெய் வச்சு எண்ணெய் தலைக்கு தேய்ச்சி குளிக்கவே கூடாது. அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பெண்கள் குளிக்கவே கூடாது. அதே மாதிரி பெண்கள், கணவன் இல்லாத பெண்கள் மட்டும்தான் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க கூடாது. நாங்க கல்யாணம் ஆகலமா, நாங்க வந்து என்னுடைய அப்பா அம்மாவுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா கொடுக்க கூடாது. அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரி, நாங்க திருமணம் ஆகாத பெண்கள், திருமணம் ஆன பெண்களுக்கு தான் இது, திருமணம் ஆகாத பெண்கள் கொடுக்கலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பா திருமணம் ஆன பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாத பெண்கள் எல்லாருமே சுமங்கலிகள் தான். அப்ப அவங்க வந்து தர்ப்பணம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். எள்ளும் தண்ணீரும் இறைக்க கூடாது. இப்ப என்னுடைய கணவர் இல்ல, நான் எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அமாவாசை அப்படிங்கிறப்போ நம்ம முதல் நாளே நம்ம வீட்டை எல்லாம் சுத்தப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். அமாவாசை அன்று எக்காரணத்தை கொண்டும் வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. முதல் நாளே நீங்க சுத்தம் செய்து வைத்து விட வேண்டும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமங்கல வார்த்தைகளை அன்றைய நாட்கள் அமாவாசை நாட்கள்ல பெண்கள் அமங்கல வார்த்தைகளை பேசக்கூடாது. வீட்டுல வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடக்கூடாது. அன்றைய நாள் முழுவதும் நீங்க ரொம்பவுமே அமைதியாக முன்னோர் வழிபாடும் இறை வழிபாட்டிலையும் உங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டுமே தவிர கண்டிப்பா அமங்கல வார்த்தைகளை பேசுவது, வீண் வாக்குவாதத்துல ஈடுபடுவது, இது மாதிரியான விஷயங்களை அமாவாசை நாட்கள்ல நாம தவிர்க்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் கணவன் மனைவிக்கிடையே சண்டை, உறவினர்களுக்கிடையே சண்டை, இது போன்ற விஷயங்களை நீங்க அமாவாசை அன்று செய்வதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி அமாவாசை அன்று விரதம் இருந்து முன்னோர் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறத விட பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. ஆண்கள் நீங்க காலையிலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து விட்டு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டை செய்து முடித்த பிறகு மதியம் நீங்க இலை போட்டு படைச்சு நீங்க வழிபாடு செய்யற வரைக்கும் ஆண்கள் சாப்பிடக்கூடாது. படையல் போட்டு காக்கைக்கு சாதம் வைத்த பிறகு சாப்பிடலாம். ஆனா பெண்கள் நீங்க வெறும் வயித்தோட நீங்க விரதம் இருந்து அந்த படையலுக்காக சமைக்கிறீங்க அப்படின்னா அப்படி செய்யவே கூடாது. பெண்கள் அமாவாசை அன்று முன்னோர் வழிபாட்டிற்காக விரதம் இருக்கக்கூடாது. ஆண்கள் தான் விரதம் இருக்கலாம். பெண்கள் நீங்க சாப்பிட்டுக்கிட்டே இந்த முன்னோர் வழிபாட்டை தாராளமா செய்யலாம். இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், எங்க அம்மா அப்பா வந்து இல்லை, ஆண் குழந்தைகளும் இல்லை, நாங்க பெண் குழந்தைகள் தான் இருக்கிறோம். என்னுடைய மாமனார் மாமியாருக்கெல்லாம் திதி கொடுக்குறாங்க, அப்ப எங்களுக்கும் ஆசை இருக்கும் இல்ல, நாங்களும் கொடுக்கலாம்ல, இதுல என்ன தவறு இருக்குது, இதுல என்ன ஆண் பெண் அப்படின்ற ஒரு வேறுபாடு அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஆனா கண்டிப்பா கணவன் இருக்கக்கூடிய பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்க கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குது. இந்த எள்ளும் தண்ணீரும் இறைப்பதற்கு பதிலாக எள்ளு சாப்பாடு கலந்து காக்கைகளுக்கு நீங்க உணவாக வைக்கும் பொழுது ஆண்கள் தர்ப்பணம் கொடுத்தால் என்ன பலன் கிடைக்குமோ, பெண்கள் காக்கைக்கு சாதம் வைத்து முன்னோர் வழிபாட்டை செய்யும் பொழுது அதே பலன் பெண்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். நம்ம தர்ப்பணம் கொடுக்க முடியல, நம்ம அப்பா அம்மாவை வந்து நம்மளால கும்பிட முடியலையே அப்படின்ற ஒரு கவலையெல்லாம் வேண்டாம். நீங்க எள்ளையும் சாப்பாட்டையும் நீங்க காக்கைகளுக்கு உணவாக வைக்கலாம். அதே மாதிரி அகத்தி கீரை இருக்குது பாத்தீங்களா? அகத்தி கீரை நிறைய பேர் வந்து நாளைய தினம் படையில இந்த அகத்திக்கீரை பொரியல் வந்து வைப்பாங்க. அதே மாதிரி இந்த அகத்திக்கீரை நாளை தினம் வாங்கி கொண்டு போய் பசுமாட்டுகளுக்கு நீங்க கொடுக்கும் பொழுது உங்களுக்கு முன்னோர்களினுடைய சாபம், ஒருவர் ஜாதகத்துல உங்களுக்கு முன்னோர் சாபம் இருக்குதுமா, நீங்க வந்துட்டு முன்னோர்கள் உங்க மேல ரொம்ப கோபமா இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அவங்க எல்லாருமே இந்த அமாவாசை அன்று அகத்திக்கீரையை பசுமாட்டிற்கு கொடுத்தீங்க அப்படின்னா பித்ருக்களின் கர்ம வினை குறையும், பித்ரு கர்ம வினை குறையும். அதனால நாளைய தினத்துல வந்து பசுமாட்டுகளுக்கு இந்த அகத்திக்கீரையை நீங்க கொடுக்கலாம், ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த அமாவாசை அன்று அன்னதானம் பண்ணுவது ரொம்ப விசேஷம். யாராவது ஊனமுற்றோர்களுக்காக ஏதாவது ஒருவேளை உணவு வாங்கி கொடுக்கலாம். இது வந்து குளிர்காலம், பெட்ஷீட்டு, செருப்பு, குடை, என்ன உங்களால முடியுமோ அதை வந்து நீங்க தானமாக கொடுங்க. யாராவது ஒரு 2 பேருக்காவது அன்றைய தினம் அன்னதானம் பண்ணுவது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.